நெஞ்சில் நிறைந்த ராமாயண பெண்கள். கோசலை. உத்தர கோசல தேசத்து ராஜகுமாரி கோசலை. இவள் கோசல தேசத்தின் இன்னொரு பாகமான தட்சிண கோசல சக்கரவர்த்தியும், ரகுவம்சத்தின் அரசன் மகனுமான தசரத சக்கரவர்த்தியை மணந்தவள். திருமாலையே மகனாக பெற்றெடுத்தவள். சுற்றத்தார் தேவரொடும் தொழநின்ற கோசலை என்று கம்பர் பெருமையாக கூறுகிறார். தசரதனின் மகன் இராமன் என்று கூறாமல் கோசலை பெற்ற குலக் கொழுந்தே என்று ஸ்ரீராமனை அழைப்பர். இராமன் காட்டுக்கு போக வேண்டும் என்று வந்ததும் அவனை தடுத்துப் பார்க்கிறாள் கோசலை. இராமன் மறுக்கிறான். பட்டாபிஷேக நாள் குறிக்கப்பட்டதும் கோசலை, இராமனை அழைத்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாள். உனக்கு இடையூறு செய்பவர்களின் மனோரதம் நிறைவேறாமல் போகட்டும். நீ ராஜ்யத்துடன் புகழ்பெற்று உன் உறவினர்களையும், சுமித்திரையின் உறவினர்களையும் மகிழ்ச்சியுடன் இருக்கச் செய் என்று கோசலை கூறுகிறாள். இதனை மந்தரை கைகேயியிடம் கூறிய வாதத்தை இணைத்துப் பார்க்க வேண்டியதாகிறது. இராமனுக்கு சூட்டினால் கைகேயி மகனுக்கு வரும் இழப்பையும், இழிவையும் கூறியபோது, இராமனிடத்தில் நல்லெண்ணத்தை கைவிடாத கைகேயி மனம் சஞ்சலமடைகிறாள். அப்போது மந்தரை அவள் அரச மாதா எனும் பெரும் பதவியடைவாள், தன்னை பழிவாங்குவாள் என்று கூறப்பட்டதும் உடனே மனமாற்றம் அடைகிறாள் கைகேயி. இதனால் கைகேயியின் தந்தையும் வெகுண்டெழுவார், பொறுத்து கொள்ள மாட்டார் என்ற உளவியல் ரீதியாக கைகேயினிடம் மந்தரை உன்னால் உனது தந்தைக்கும் ஆபத்து என்கிறாள். தேவியின் தூய சிந்தையும் திரிந்தது மாசு படிந்தது ஐய நினது மூதாதை நின்னைக் காணிய விரும்பினை நீ கேகயம் செல்வாயாக. தசரதனை இந்த வார்த்தைகள் கோசலையின் ஆணைப்படி நடந்துள்ளதாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் கைகேயியிடம் சக்களத்தினால் ஏற்பட்ட சண்டைகளை நிறைய கூறி அவள் மனத்தில் பொறாமை தீயை நெய்யூற்றி வளர்த்தாள் மந்தரை. கோசலை இராமனிடம் நான் ஆணையிடுகிறேன், நீ காட்டிற்கு போக வேண்டாம். ராமா, தாயிற் சொல்லை தட்டாதே என்று சாஸ்திரம் கூறுகிறது. எனது பேச்சை நீ மறுக்கக்கூடாது என்கிறாள். தந்தையின் ஆணையை புறக்கணிக்கும் அதிகாரம் எனக்கு இல்லை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சாஸ்திரங்கள் கூறுவதை நான் அறிவேன். ஆனால் அவர் உள்மனம் என்னை வனம் செல்ல சொல்கிறது. இவர் சுயநினைவற்று இருக்கிறார். இப்போது அவர் கைகேயி வசமிருக்கிறார். கைகேயினிடத்தின் வாயிலாக வந்த உத்தரவை எப்படி அரசரின் உத்தரவாக நாம் நினைக்க முடியும்? அரசுரிமை என்று மூத்த மகனுக்கல்லவா உரியதானது? சூரிய குடும்பத்தில் வம்சாவழியாக வந்த தர்மமல்லவா இது? தர்மமல்லாத செயல்களை, அறமல்லாத செயல்களை, நீதி அல்லாத செயல்களை ஒருபோதும் அறிவிற் சிறந்த சான்றோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களே. தசரதனின் உத்தரவில் அநீதி மறைந்திருக்கிறதே. எனவே அதை நீ ஏற்று நடக்க வேண்டும் என்ற கட்டாயம் உனக்கு இல்லை. மகனே, நான் சொல்வதை கேள். உன் தாய் சொல்கிறேன். நீ முடிசூட்டி ராஜாவாக வேண்டும். பெற்ற தாயை கண் கலங்கி பரிதவிக்க விடாமல் பேணி காப்பது பிள்ளையின் பொறுப்பல்லவா? என்னை இப்படி அழுத கண்ணீருடன் விட்டு போனால் நீ வனம் சென்று மீண்டு வருவரை நான் உயிருடன் இருத்தல் கடினமே. ஒரு பணிப்பெண்ணாக நான் வாழ முடியாது. இதையும் மீறி நீ காட்டுக்கு செல்வதாக இருந்தால் இதோ உன் கண்ணெதிரே நான் உயிர் தியாகம் செய்யப் போகிறேன். ஈம கிரியைகளை செய்துவிட்டு போ என்று புலம்பலும் கதறலுமாக கோசலை கூறியதற்கு இராமன் மனம் பேதலிக்கவில்லை. அதற்குக் காரணம் தாய்க்கும் மேலாக அவன் சத்தியத்தையும் தர்மத்தையும் நேசித்ததே. தாயே, என் தந்தை என்னை காட்டுக்குப் போ என உத்தரவிட்ட பின்புதான் தாங்கள் போகாதே என்று உத்தரவிடுகிறீர்கள். அதனால் முதல் உத்தரவை நிறைவேற்றுவதே தர்மத்தின் கடமை. நீயும் நானும் அவர் உடைமைகள். அவர் விருப்பமே நம் இருவரின் விருப்பமாக கொள்ள வேண்டும். எனது பேச்சு தர்மத்துக்கு விரோதமானது. அரசர்க்கு எதிரானது. பெண்களின் பெண்மைக்கு மாறானது. உன் வயிற்றில் பிறந்த நான் எப்படி இதை செய்வேன்? அருங்கற்பினோய் மெய் திறந்து நம் வேந்தனை பொய்த்திறன் ஆக்குதியோ என்று தர்மத்தின் பக்கமிருந்து தாய் கோசலையின் அவளை தேற்றும்படியான வார்த்தைகளை கூறுகிறான் ஸ்ரீராமன். நதியின் பிழையன்று நறும்புனலின்மை அற்றே பதியின் பிழையன்று பயந்து நம்மைப் புரந்தால் மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கு எனை வெகுண்டது என்று. என்று கோசலையிடமும் லக்குவனிடமும் சமாதான வார்த்தைகள் பேசுகிறான் ஸ்ரீராமன். கோசலை சமாதானம் அடைகிறாள். மூத்தவன் இருக்க இளையவன் அரசாள்வது முறையன்று என்ற குறையுண்டு. மகன் பரதன் மேம்பட்ட குணமுடையவன். மற்ற அனைவரையும் விட மேம்பட்டவன். குறைவிலன். உன்னையும் விட நல்லவன் என்று பரதனின் பெருமைகளை கோசலை கூறுகிறாள். பின் ராமனை பார்த்து மன்னை ஏவியது எதுவாயினும் நீதியன்று என்று மறுக்காமல் அப்பவே ஏற்று செய்வது உன் பெருந்தன்மை. இது உன் தர்மம். ராமா, உன் தம்பி பரதனுக்கு உலகை ஆளும் உரிமை தந்து பலகாலம் ஒன்றுபட்டு வாழ்வாயாக. நீ பரதனிடம் அரசாட்சியை கொடுத்து வனம் செல்லலாம் என்று அனுமதி தருகிறாள். இராமாயணத்தில் ஒரு விஷயம் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. எப்படி கைகேயி ராமனிடத்தில் மிகுந்த அன்பு செலுத்தி வந்தாலோ அப்படியே கோசலை பரதனிடம் அன்பு செலுத்தி வந்தாள் என்பது ஒரு அருமையான தகவல். அதனால்தான் கோசலை மனம் ராமன் வார்த்தைகளால் மாற்றமடைந்து பரதனிடம் செல்கிறது. பட்டாபிஷேகம் அறிவிப்பு நாளில் தசரதன் ராமனிடம் எப்படியெல்லாம் பேசி மகிழ்ந்து அயோத்தியை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறியிருந்தான். அதை வனம் செல்கிறேன் என்று ராமன் கூறியதும் நினைவுபடுத்துகிறாள் கோசலை. உனை மாநிலம் தஞ்ச மாக நீ தாங்கு என்ற அரசரின் வாசகம் வஞ்சனையோ? சக்கரவர்த்தி உன்மேல் காட்டிய இரக்கம் நன்று என்று கூறியவள் உயிர் போகுமுன் அடைகின்ற மரண வேதனை அடைந்தாள். பின்பு தன்னை ஒருவாறாக தேற்றிக் கொண்டாள். கன்று பிரிந்த கறவை பசு துடிப்பது போல துடித்தாள் என்று கம்பர் கூறுகிற பின்பு அறம் என்பதை சார்ந்தே அன்பு செலுத்துதலும் இருக்க வேண்டும் என்று ஸ்ரீராமனின் பக்கம் சாய்ந்தாள். கோசலை ராமன் மனம் தேற்றி அனுப்பி வைத்ததற்கு கோசலை பரதன் மீது வைத்திருந்த அன்பும் ஒரு காரணம்.
அதையல்லாமல் மற்றொரு காரணமும் இருக்கிறது. அதாவது தேவர்களாலும் மூவர்களாலும் தனக்கு ஒருபோதும் மரணம் நிகழக்கூடாது என்று வரம் பெற்றிருக்கிறான் இலங்கேஸ்வரன். பிரம்மாவிடம் எனக்கு எப்போது யாரால் மரணம் நிகழும் என்று கேட்கிறான். எப்படிப்பட்ட வரங்களை பெற்றவனும் முடிவில் இறப்பது உறுதி. உன்னாலும் இறப்பை தவிர்க்க இயலாது. உனது மரணமும் நடக்கும். கோசல ராஜகுமாரிக்கும் அயோத்தி தசரதனுக்கும் பிறக்கும் குழந்தையால் நிகழும். இது உன் விதி என்கிறார் பிரம்மதேவன். இந்த விதியை நான் மாற்றுகிறேன் என்று கூறி இலங்கேஸ்வரன் கோசலையையும் தசரதனையும் நிச்சயமான நிலையில் திருமணம் செய்வதற்கு முன்பே ஒழித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்கிறான். திருமணமாவதற்கு முன்பே நாம் ஒழித்துவிட்டால் அவர்கள் திருமணம் நடைபெறாது. என்னை கொல்வதினின்றும் அவர்களை காப்பேன் என்று ஆவேசமாக கூறுகிறான். இதற்காக முதலில் அவன் தசரதனை ஆற்றில் தள்ளிவிடுகிறான். கோசலையை கடத்தி செல்கிறான். பின்பு ஆற்றுக்கருகில் இருக்கும் ஒரு தீவில் கோசலையை விட்டுவிடுகிறான். அப்போது தசரதன் ஆற்றில் தள்ளப்பட்டவன் நீந்தி உயிர் பிழைத்து அங்கு ஒரு தீவில், எந்த தீவில் கோசலை வைக்கப்பட்டிருக்கிறாளோ அதே தீவில் கரையேறுகிறான். அங்கு இருக்கும் கோசலையுடன் சேருகிறான். பிரம்மாவிடம் சென்ற இராவணன் கோசலை தசரதன் இருவரையும் தான் பிரித்து விட்டதாக கூறுகிறான். உடனே பிரம்மா ராவணனை அழைத்து தசரதன் கோசலை இருவரும் சந்தோஷமாக இருக்கும் நிலையை காட்டி, உன்னால் இவர்களை பிரிக்க முடியாது, கொல்ல முடியாது. ஏனென்றால் இவர்களுக்கு திருமாலே மகனாக பிறந்து உன்னை அழிக்க வேண்டும் என்பதுதான் விதி. உன் முடிவை நீயே தேடிக்கொள்ள முடியாது. என்றோ ஒரு நாள் ஏற்பட வேண்டிய ஆபத்தை வலுவில் தேடிக்கொள்ளாதே என்று ராவணனுக்கு பிரம்மன் அறிவுரை கூறுகிறார். ஆக எப்போதோ தீர்மானிக்கப்பட்ட ராவணன் வதைக்கு இப்போது அனுமதியளிக்கிறார்கள் ஒவ்வொருவரும். முதலில் கைகேயி, பிறகு தசரதன், கைகேயியை தூண்டிவிட்ட மந்தரை, அதற்கு அனுமதித்த கோசலை, சுமத்திரை, உடன் வர சம்மதித்த சீதை, இவர்கள் அனைவருமே இச்செயல் நடைபெற ஒரு கருவியாக இருந்தனர். அவ்வளவே. ஆக ராமாயண மகாபாரத இதிகாசங்களை பொறுத்தவரையில் ஒரு செயல் என்பது முன்பே தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பது திண்ணம்.